வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். இளையோர், விவசாயிகள், பெண்களின் கனவுகளை நனவாக்கும் வகையில் குடிமைப்பணி அதிகாரிகள் செயலாற்ற வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரோவின் செயற்கைக்கோள் இணைவு சோதனை இரண்டாவது முறையாக வெற்றிகரமாக நிறைவடைந்திருப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் பொக்காரோ மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் நக்சலைட்டுகளுக்கும் இடையே நடந்த சண்டையில் எட்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ரஷ்யா யுக்ரைன் இடையே இந்த வாரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் கொல்கத்தா, குஜராத் அணிகள் மோதுகின்றன. இனி விரிவான செய்திகள். நாட்டில் உள்ள இளையோர், விவசாயிகள், பெண்களின் கனவுகளை நனவாக்கும் வகையில் அசாதாரணமான வேகத்துடன் குடிமைப்பணி அதிகாரிகள் செயலாற்ற வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய குடிமைப் பணிகள் தினத்தையொட்டி புதுதில்லியில் இன்று அவர் பல்வேறு பிரிவுகளில் சிறப்பாக பணியாற்றிய குடிமைப்பணி அதிகாரிகளுக்கு விருதுகளை வழங்கி பேசினார். அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு நாட்டை வடிவமைக்கும் வகையில் மத்திய அரசு கொள்கைகளை வகுத்து செயலாற்றி வருவதாக பிரதமர் கூறினார். இந்த ஆண்டு சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த தின கொண்டாட்டத்தோடு நமது அரசியல் அமைப்பின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்களும் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். நேர்மை மற்றும் அர்ப்பணிப்போடு குடிமைப்பணி அதிகாரிகள் நாட்டுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற லட்சியத்தை சர்தார் பட்டேல் வடிவமைத்ததாகவும், அதனை பின்பற்றி வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய நாம் முயற்சிக்க வேண்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப இளையோர் முன்னேற்றம் கண்டு வருவதாகவும், அதற்கு ஈடுகொடுக்கும் வகையில் அரசின் செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்னும் இலக்கை நோக்கி நாம் அனைவரும் ஒவ்வொரு நொடியும் செயலாற்ற வேண்டும் என்று நாட்டு மக்களை பிரதமர் கேட்டுக்கொண்டார். இவ்விழாவில் பேசிய மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங், கடந்த பத்து ஆண்டுகளாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெளிப்படைத்தன்மையுடன் அரசின் செயல்பாடுகள் அமைந்து வருவதாக கூறினார். தேசிய குடிமைப்பணிகள் தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு குடிமைப்பணி அதிகாரிகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் குடிமைப்பணி அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். தேசிய குடிமைப்பணி தினத்தையொட்டி தமது சமூக வலைதள பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், நாட்டில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் பொது சேவை, கொள்கை வடிவமைப்பு மற்றும் அவற்றை செயல்படுத்துவதில் அவர்களது பங்களிப்பு அளப்பரியது என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரோவின் செயற்கைக்கோள் இணைவு சோதனை இரண்டாவது முறையாக வெற்றிகரமாக நிறைவடைந்திருப்பதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார்.
தமது சமூக வலைதள பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், அடுத்த இரண்டு வாரங்களில் இது தொடர்பான அடுத்த கட்ட சோதனைகள் நடத்த திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இந்த ஸ்பேடெக்ஸ் மிஷன் மூலமாக கடந்த ஜனவரி மாதம் முதன்முறையாக செயற்கைக்கோள் இணைவு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதாக திரு ஜிதேந்தர் சிங் குறிப்பிட்டுள்ளார். நான்கு நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள அமெரிக்க துணை அதிபர் திரு ஜே டி வான்சுக்கு புதுதில்லியில் இன்று பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாலம் விமான நிலையத்தில் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவரை வரவேற்றார். ஜே டி வான்சுடன் அவரது மனைவி, குழந்தைகள் மற்றும் அமெரிக்க அரசின் பிரதிநிதிகள் இந்தியா வந்துள்ளனர். இன்று மாலை பிரதமர் திரு நரேந்திர மோடியை திரு வான்ஸ் சந்தித்து பேச்சு நடத்துகிறார். அமெரிக்க துணை அதிபரின் இந்த பயணத்தின் போது இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக உறவை மேம்படுத்தும் வகையில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உலக படைப்பாற்றல் மற்றும் கண்டுபிடிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. அனைத்து அம்சங்களிலும் படைப்பாற்றல் மற்றும் கண்டுபிடிப்புகளின் பங்களிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இத்தினம் பின்பற்றப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
ஜார்க்கண்ட் மாநிலம் பொக்காரோ மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் நக்சலைட்டுகளுக்கும் இடையே நடந்த சண்டையில் எட்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அங்குள்ள லூகு மலைப்பகுதியில் இன்று அதிகாலை காவல்துறையினர், மத்திய ரிசர்வ் காவல் படையினர், இணைந்த கூட்டுப்படையினர் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டபோது இந்த சண்டை நடந்ததாகவும் இதுவரை எட்டு நக்சலைட்டுகளின் உடல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. ஏ கே சீரிஸ் ரைபிள், ஒரு பிஸ்டல் உட்பட ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை கூறியுள்ளது. தப்பியோடிய நக்சலைட்டுகள் சுற்றி வளைக்கப்பட்டு உள்ளனர் என்றும் தேடுதல் நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா யுக்ரைன் இடையே இந்த வாரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் பட்சத்தில் இரு நாடுகளும் அமெரிக்காவுடன் நல்லுறவு பேண வாய்ப்புகள் ஏற்படும் என்று கூறியுள்ளார்.
தமது அமெரிக்க பயணத்தின் போது தேர்தல் ஆணையம் குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி தெரிவித்த கருத்துக்கள் வெளிநாட்டில் நம் நாட்டை இழிவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு சம்பித் பத்ரா, காங்கிரஸ் கட்சி இவ்வழக்கத்தை வாடிக்கையாக கொண்டிருப்பதாக தெரிவித்தார். காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்ற போதும் இதுபோன்ற அவதூறுகளை காங்கிரஸ் தலைவர்கள் வெளிப்படுத்தியிருந்ததாக திரு சம்பித் பத்ரா குறிப்பிட்டார். பஞ்சாபில் பயிர்க்கழிவு மேலாண்மை இயந்திரங்கள் மானிய விலையில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்று அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. பயிர்க்கழிவுகளை எரிப்பதால் ஏற்படும் காற்று மாசுவை தடுக்கும் வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் இதற்காக ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு இருப்பதாகவும் அதன் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. விவசாயம் மேற்கொள்ளும் தனிநபர்களுக்கு இத்திட்டத்தின் கீழ் ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கப்படும் என்றும் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் இந்த இயந்திரங்களை பெறுவோருக்கு எண்பது சதவீத மானியம் வழங்கப்படும் என்றும் பஞ்சாப் அரசு தெரிவித்துள்ளது. கர்நாடகா முன்னாள் டிஜிபி ஓம் பிரகாஷ் கொலை வழக்கு தொடர்பாக விரிவான விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று அம்மாநில உள்துறை அமைச்சர் திரு ஜி பரமேஸ்வரா தெரிவித்துள்ளார். இந்த கொலை தொடர்பான விரிவான விசாரணைக்கு பிறகே உண்மை தெரியவரும் என்று பெங்களூருவில் இன்று செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், தெலுங்கானா, கடலோர கர்நாடகாவில் உள்ள ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அசாம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயாவின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று அம்மையம் கூறியுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் கொல்கத்தா, குஜராத் அணிகள் மோதுகின்றன. கொல்கத்தாவில் நடைபெறும் இப்போட்டி இரவு ஏழரை மணிக்கு தொடங்குகிறது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான தேசிய குத்துச்சண்டை போட்டி இன்று தொடங்குகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இன்று முதல் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் பங்கேற்கின்றன. இந்திய கிரிக்கெட் அணியில் இடம்பெறும் விளையாட்டு வீரர்களின் பட்டியலை பிசிசிஐ இன்று அறிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான வீரர்கள் தக்கவைப்பு பட்டியலில் முதல் நிலை பிரிவில் கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி உட்பட பத்து பேர் இடம்பெற்றுள்ளனர். மூன்று பிரிவுகளாக உள்ள இப்பட்டியலில் முப்பத்து நான்கு வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளையோர், விவசாயிகள், பெண்களின் கனவுகளை நனவாக்கும் வகையில் குடிமைப்பணி அதிகாரிகள் செயலாற்ற வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரோவின் செயற்கைக்கோள் இணைவு சோதனை இரண்டாவது முறையாக வெற்றிகரமாக நிறைவடைந்திருப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் பொக்காரோ மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் நக்சலைட்டுகளுக்கும் இடையே நடந்த சண்டையில் எட்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ரஷ்யா யுக்ரைன் இடையே இந்த வாரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் கொல்கத்தா, குஜராத் அணிகள் மோதுகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.